Hello viewers, welcome to my kitchen. இன்றைக்கி பார்லி அரிசியில் ரொட்டி செஞ்சு காமிக்க போகிறேன். வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த ரெசிபி ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. அதனால் வெயிட் லாஸ் பண்ண நினைக்கிறவங்களுக்கு இந்த ரெசிபியை ஷேர் பண்ணி விடுங்க. வாங்க இதை எப்படி செய்யலாங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சு அதில் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணியை சூடு பண்ணிக்கலாம். அதில் 1.5 டம்ளர் அளவுக்கு பார்லி அரிசி பவுடரை ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு அது ஆறுனதுக்கப்புறம் சப்பாத்தி மாதிரி நல்லா பிசைஞ்சு வச்சுக்கலாம்.
கூடவே இதுக்கு தேவையான அளவு உப்பையும் போட்டுக்கலாம்.
இது கொஞ்சம் ஆறி வரட்டு, அதுக்குள்ளே நாம் அதுக்கான சைடிஷ் செஞ்சுக்கலாம். ஒரு குண்டால தண்ணி வச்சு நான் சோயா பீன்ஸ் ஒரு 50 கிராம் அளவுக்கு ஆட் பண்ணிக்கிறேன். இது ஒரு 15 நிமிஷம் ஊறணும். இப்போ இது சூடு ஆறிடுச்சு. இதை சப்பாத்தி மாதிரி நாம் பிசைஞ்சிக்கலாம். சப்பாத்தி பதத்துக்கு இதை பிசைஞ்சு ஒரு அரை மணி நேரம் ஊற விட்டுறலாம். தட்டம் போட்டு மூடி வச்சுக்கலாம். இப்போ இதுக்கு சைடிஷாக மீல் மேக்கரை வச்சு ஒரு சிம்பிளான குருமா தான் செய்ய போகிறேன். மீல் மேக்கர் வந்து ஒரு 15 நிமிஷம் ஊறணும். அது ஊறிட்டு இருக்குது. இப்போ அரைக்க தேவையான பொருட்களை பார்த்துக்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் ஒரு சின்ன பல்ல அளவுக்கு தேங்காய் எடுத்துக்கிறேன். கூடவே 3 வரமிளகா, கருவேப்பிலை, பொட்டுக்கடலை கொஞ்சம், ஒரு சின்ன தக்காளி ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சம் ரிச்சாக வேணும்னு நினைக்கிறவங்க கூடவே முந்திரி பருப்பு, கசகசா, சோம்பு இதெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ குழம்பு சட்டியை அடுப்பில் வச்சு கொஞ்சம் தாளிக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கடுகு போட்டுட்டு இந்த அரைச்சி வச்ச மிக்சரை இது கூட சேர்த்தி அது கூடவே மஞ்சள் தூள், மிளகாய் தூள், தனியாத்தூள் இது மூணுமே ஒரு அரை அரை ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கிறோம். உப்பு தேவைப்பட்டதுன்னா உப்பு சேர்த்திக்கலாம். இப்போ இந்த அரைச்சி வச்ச விழுது வந்து நல்லா கொதி வரணும். கொதி வந்ததுக்கப்புறம் அந்த ஊறிய மீன் மேக்கரை நல்லா தண்ணியை புழிஞ்சிட்டு இது கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ மீல் மேக்கர் நல்லா ஊறிடுச்சு பாருங்கள். இதை தண்ணியெல்லாம் புழிஞ்சிட்டு இது குழம்புல ஆட் பண்ணி நல்லா ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் ஆஃப் பண்ணிக்கலாம். இது முதல்ல கொஞ்சம் வெந்திருக்கு, அதனால ரொம்ப நேரம் கொதிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அந்த மிளகெல்லாம் சோயா பீன்ஸில் உள்ளே இறங்கணும், அந்த அளவுக்கு கொதிக்க வச்சு ஆஃப் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ரொட்டியை சப்பாத்திக்கல்ல திரட்டிக்கலாம் வாங்க. இதுக்கு வந்து நான் பார்லி மாவையே திரட்டுறதுக்காக எடுத்திருக்கேன். கோதுமை மாவு இருந்தாலும் எடுத்துக்கலாம், இல்லாட்டி அரிசி மாவை வச்சு சப்பாத்தியை திரட்டிக்கலாம். இப்போ சப்பாத்தியை நல்லா திரட்டிட்டு இது மாதிரி ஒரு மூடி வச்சு கரெக்டான ஷேப்புக்கு கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ தோசைக்கல் அடுப்பில் வச்சு ஹீட் ஆனதுக்கப்புறம் இந்த ரொட்டியை போட்டு போட்டு எடுத்துக்கலாம். நல்லா ஒரு சைடு நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டோம்னா தான் கொஞ்சம் அந்த புஷ்ஷுன்னு வரும்.
ரெண்டு சைடு இப்படி போட்டு நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டு நல்லா செவந்ததுக்கப்புறம் எடுத்துக்கலாம். மேலே லைட்டாக வெண்ணெயோ நெய்யோ தடவி விட்டோம்னா அது நல்லா சாஃப்டாக கிடைக்கும். இப்போ சூப்பரான பார்லி ரொட்டி ரெடி ஆயிடுச்சு. இது எவ்வளோ சாஃப்டாக இருக்குதுன்னு பாருங்கள். பார்க்குறக்கும் உங்களுக்கு புரோட்டா மாதிரியே கிடைக்குது. சாப்பிட்றக்கு நல்லா சாஃப்டாக இருக்குது. இப்போ இதுக்கு சைடிஷாக மீல் மேக்கர் கிரேவியை ஊற்றிக்கலாம். அடிக்கடி கோதுமை மாவுலேயே சப்பாத்தி செய்யறதுக்கு இந்த மாதிரி பார்லி அரிசியில் டிஃப்ரெண்ட்டாக ரொட்டி செஞ்சு பாருங்கள்.